யார் கையில் கண்ணாடி வளையல் நிரந்தரமாக ரொம்ப காலம் வருதோ அவங்க கையில் ஐஸ்வர்யம் ஒட்டி இருப்பதாக அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் அவங்க கையிலேருந்து கண்ணாடி வளையல் உடையாது. அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து கண்ணாடி வளையல் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து இந்த சில்லறை காசுகளால் சவுண்டில் வந்து மகாலட்சுமி எப்படி வசியமாக ஆகிறாளோ அதே போல் கண்ணாடி வளையல் ஓசையில வந்து நம்ம விளக்கு தீபம் ஏற்றுறது இதெல்லாமே வசியமாகக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். கையில் வளையில்லாமல் பெண்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதுவும் சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், ஐஸ்வர்யம் நிறைந்த பெண்கள் யாருமே கண்ணாடி வளையல் இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. கண்ணாடி வளையல் இல்லாட்டா ஏதாச்சும் ஒரு வளையல், அதாவது தங்க வளையல் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வளையல் இல்லாமல் காப்பு இல்லாமல் செய்யக்கூடாது. தங்க வளையல் வச்சிருக்கவங்க கூட கண்ணாடி வளையலோட சேர்ந்து தங்க வளையல் போடும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவ்வளோ வலிமை வாய்ந்தது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வந்து மாறுபாடு கிடைக்கும். சுமங்கலி பூஜைக்கு வளையல் வச்சு கொடுக்கறது இதெல்லாமே முக்கிய பங்காக உண்டு. ஆனா இது மட்டும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. நிரந்தரமா போடுறது வந்து அவங்க தங்க வளையல் அணிவதில் அவ்வளவு அக்கறை காட்டுவாங்க, கண்ணாடி வளையல் அவ்வளவு அக்கறை காட்ட மாட்டாங்க.
காட்டு
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே கண்ணாடி வளையல் அப்படின்னு சொன்னா ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே அழகழகா டிசைன் டிசைனா நம்மளுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா எல்லாருமே கண்ணாடி வளையல் வச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வளக்காப்பு சமயத்துல, அதுக்கப்புறம் வந்து கல்யாண சமயத்துல, அப்புறம் நிச்சயதார்த்தம், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கண்ணாடி வளையல் கட்டாயமா வந்து பயன்படுத்துவோம். அதுல முகூர்த்த வளையல்னு வேற நிறைய இருக்கும். அந்த வளையல்கள் இல்லாமே இருக்காது. குறிப்பா மாமா சீருன்னு வந்ததுன்னா அதுல கண்ணாடி வளையல் இல்லாம நமக்கு வரவே வராது. இந்த கண்ணாடி வளையல் அப்படிங்கிறதுடைய பயன்பாடுகள் பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். எந்த இடத்துல நம்ம வந்து வைக்கணும், கண்ணாடி வளையல்கள் நம்ம பயன்படுத்தும் போது எந்த இடத்துல இருந்து நம்ம பயன்படுத்தணும், கண்ணாடி வளையல்கள் நமக்கு வந்து எந்த அளவுக்கு நன்மைகளை தரும், நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி அது கலந்துருக்கு, அதனால வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் என்னங்கிறத தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, கண்ணாடி வளையல்கள் பத்தி நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. டெய்லியுமே 2 கண்ணாடி வளையல், அது கோல்டு வளையலே போட்டிருந்தாலும் போடுறது நல்லதுன்னு கூட நம்மளுடைய நிகழ்ச்சியிலே ஏற்கனவே நீங்க வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்து கண்ணாடி வளையல் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அழகழகு டிசைன்ல வந்து ரெயின்போ கட்டுன்றாங்க, என்னென்னமோ ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸுங்கிறாங்க, என்னென்னமோ கட்டில் வந்து பேங்கிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே ஆசையா இருக்கு. நிறைய பேர் வாங்கவும் செய்யறாங்க, இப்போ பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா யங்ஸ்டர்ஸ். இப்ப எந்த ஒரு பொருளையும் நம்ம பத்திரமா வச்சிருக்கணும் இல்லையா? கண்ணாடி வளையல் குறிப்பா இன்னும் பத்திரமா வச்சிருக்கணும். கொஞ்சம் படி போட்டாலே உடஞ்சு போயிடுற ஐட்டம் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல இந்த பொருட்களை நம்ம வைக்கலாம், எப்படி இதை நம்ம பயன்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு வரலாம், எப்பெல்லாம் கண்ணாடி வளையல் போடலாம், எப்ப போடக்கூடாது அப்படிங்கிற நியதிகள் இருக்கா?
கண்ணாடி வளையல் வந்து ஒரு மங்களக்காரகி, மங்கள ரூபிணி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். யார் கையில் கண்ணாடி வளையல் நிரந்தரமாக ரொம்ப காலம் வருதோ அவங்க கையில் ஐஸ்வர்யம் ஒட்டி இருப்பதாக அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் அவங்க கையிலேருந்து கண்ணாடி வளையல் உடையாது.
ம்.
அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து கண்ணாடி வளையல் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குரிய ஐஸ்வர்யம் அவங்கள்ட்ட நிறைஞ்சு இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அவங்கள்ட்ட கண்ணாடி வளையல் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களே ஒட்டி இருக்கும். இந்த கண்ணாடி வளையல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த சில்லறை காசுகளால் சவுண்டில் வந்து மகாலட்சுமி எப்படி வசியமாக ஆகிறாளோ அதே போல் கண்ணாடி வளையல் ஓசையில வந்து நம்ம விளக்கு தீபம் ஏற்றுறது இதெல்லாமே வசியமாகக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். அதனால கண்ணாடி வளையல் இல்லாமல் யாருக்கும் எந்த பொருளும் கொடுக்கக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது, கையில் வளையில்லாமல் பெண்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதுவும் சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், ஐஸ்வர்யம் நிறைந்த பெண்கள் யாருமே கண்ணாடி வளையல் இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. கண்ணாடி வளையல் இல்லாட்டா ஏதாச்சும் ஒரு வளையல், அதாவது தங்க வளையல் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வளையல் இல்லாமல் காப்பு இல்லாமல் செய்யக்கூடாது. அவ்வளோ முக்கியமானது. ஆனால் கண்ணாடி வளையல் எல்லா வளையலை விட ரொம்ப, தங்க வளையலை விட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தங்க வளையல் வச்சிருக்கவங்க கூட கண்ணாடி வளையலோட சேர்ந்து தங்க வளையல் போடும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவ்வளோ வலிமை வாய்ந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வந்து மாறுபாடு கிடைக்கும்.
ம். ம்.
நிறைய பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் வந்து, அதாவது தெலுங்குக்காரங்க, கர்நாடகக்காரங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் மேலே ரொம்ப நாட்டம். அதுக்கு அந்த சைடு போகிறவங்க ஃபுல்லாக கண்ணாடி வளையல் இல்லாமல் உங்க கையில் ஒரு வேலையும் இருக்காது. பார்த்தீங்கன்னா அங்கே இந்த வளையல் வந்து அதிகமாக அனுபவிக்கிறவங்க எப்படின்னா பெண்மை தத்துவத்தை நிறைய உள்வாங்குவாங்க. பெண்மை தத்துவத்தை அதிகமாக உள்வாங்குவாங்க.
ம்.
பெண்ணுள் ஆண், அது ஆணுள் பெண் அடங்குற மாதிரி, ஆணுக்குள் ஐக்கியமான மாதிரி ஒரு பெண் இருக்கிறான்னா அவ வந்து கண்ணாடி வளையலுடன் தான் திகழ்வாள்.
ம். ம்.
அவ வந்து எல்லா ஆசைகளும் உடைய ஒரு எல்லா பெண்ணுடைய எல்லா ஆசைகளும் அவ வச்சுக்கணும் அப்படிங்கிறது, அவள் மருதாணி வச்சுக்கிறதுலேருந்து லிப்ஸ்டிக் போடுறதுலேருந்து எல்லாமே அந்த சைடு வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
பெண்மையை அதிகரிக்கும் அந்த வடக்கு திசை ஃபுல்லாவே பெண்மையை அதிகரிக்கும் ஸ்டேட்டாக தான் இருக்கும்.
ரொம்ப அழகா தன்னை படிக்கிறது.
அழகா தன்னை கண்மை போடாமல் மேக்சிமம் இருக்கும். கஷ்டப்பட்டவங்களாம் கண்மை போடுவாங்க, சின்ன லிப்ஸ்டிக்காச்சும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி கண்ணாடி வளையல் இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி கம்மல் நல்லா பெருசா போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அலங்கார தோரணையே வேற மாதிரி இருக்கும் அந்த வடக்கு திசையில் இருக்கிறவங்களுக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தி தன் பெண்மையை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி வைப்பாங்க. இந்த பெண்மை யாருக்கு ரொம்ப மிகையா இருக்குதோ அவங்க வந்து ஆணின் உள் ஐக்கம், இப்படி ஐக்கியமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அவங்க தான் வந்து ஆண் வந்தோடனே தலையில முக்காடு போட்டு ஆணுக்கு முகத்துக்கு நேராக பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இது வந்து அந்த மாதிரி கல்ச்சர்லாம் அந்த இடத்துல வந்து உருவாகும். இப்ப பாத்தீங்கன்னா தெற்கு சைடு எடுத்துக்கோங்களேன்.
ஆமா, நம்ம ஊர்ல பெரும்பாலும் வந்து நான் சொன்ன மாதிரி பொண்ணு வயசுக்கு வந்ததுன்னா நிச்சயதார்த்த வீடுகள்ல கல்யாணம், அடுத்து வளைகாப்பு, கை நிறைய வளையல் போடுறத அது வந்து கட்டாயமா முகூர்த்த வளையல் நம்ம வந்து வாங்குவோம்.
ஆமா
அது இல்லாம வந்து ஒருத்தர் கூட ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணை போய் பார்க்கவே மாட்டாங்க.
ஆமா
மத்த சமயங்கள்ல பெருசா பயன்பாடு இருக்காது.
ஆமா, முக்கியமான விஷயங்கள்ல பயன்பாடு இருக்கும். அது வந்து அந்த காலகட்டத்துக்கு மட்டும்தான் பயன்பாடு பண்ணி அப்படி வச்சிருவாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து அதை நிரந்தரமா கையில போட்டிருப்பாங்கன்னா போட்டிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த சைடு உள்ளவங்க ஒரு பியூட்டிஷன் போயிருப்பாங்கன்னா மாட்டாங்க.
ம்.
தன்னை அலங்காரிக்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெற்கு சைடு மலையாளிஸா இருக்கட்டும், நம்ம தமிழர்களா இருக்கட்டும், தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஒரு பெண் வந்து ஆணுக்கு ஈக்குவலா சமச்சீராக எல்லா வேலையும் செய்வா. நீ இந்த வேலை செய்யறேன்னா அதுக்கு நீ ஈக்குவலா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முறத்தால் அடித்த பெண், புளியை முறத்தால் அடித்த பெண் அப்படிங்கிறது அந்த சைட்லாம் உண்டு.
ம். ஆமா. ம்.
அவ்வளோ போல்டா ஸ்ட்ராங்கா இருப்பா. அதே மாதிரி தன் பெண்மையும் விட்டு கொடுக்க மாட்டா. தன் பெண்மை நிறைந்த பெண்மையை வந்து பெண்மை ஒரு பெண்ணுகிட்ட வந்து ஆண் பெண் ரெண்டுமே சரிசமமா இருக்கும்.
ஒரு வீரத்தோட இருக்கும்.
ஆமா, ஒரு பெண்கிட்ட ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும். அவள் வந்து ரெண்டையுமே சரிசமமா எடுத்துக்குவா. ஆணையும் மிகப்படுத்த மாட்டா. தன்னுள் இருக்கும் ஆணை மிகப்படுத்த மாட்டா. ஆனா ஆணையும் பெண்ணையும் சமசீராக தன் உடல் வாகில் எடுத்துக்கொண்டு வருவாள் அப்படிங்கிறதான் இந்த பெண்கள். அப்பங்கும்போது அவளுக்குள்ள தைரியம், ரொம்ப மன தைரியம், போல்டு, ஸ்ட்ராங் எல்லாமே அவளுக்கு நிறைய உண்டு அப்படிங்கலாம். அதனாலதான் ஔவையார்லேருந்து, காரைக்கால் அம்மையார்லேருந்து, கண்ணகியிலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்ணாக தோன்றுவார்கள். அவங்களுக்கு ஈடான வைராக்கியமும் வீம்பும் எந்த பெண்ணுக்கும் இருக்காது. அவ்வளோ ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பெண்மணிகளாக வாழ்ந்த இது. ஆன்மீகத்திலும் சரி, போரிலும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பெண்கள் அவ்வளோ. அப்போ அந்த பெண்கள் வந்து வளையல் அணிபவர்களாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க.
கண்ணாடி வளையல் வந்து
வளையல் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் காரகத்துவம். ஏன் அந்த பக்கம் இந்த சைடு வளையல் அணையிறோம், அந்த சைடு நம்ம பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க வந்து தங்க வளையலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் கண்ணாடி வளையலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கிடையாது.
கண்ணாடி வளையல் கொடுக்கணும்.
ஏன் இந்த சைடு நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணாமல் தங்கம் அந்த மாதிரி வளையல் யூஸ் பண்ணுறோன்னா, இங்கே வந்து வெப்பம் நிறைந்த பூமி.
வெப்பம் அதிகமாக இருக்கும், உடல் உஷ்ணம் உள்ள பெண்கள், அதாவது ஆணும் பெண்ணும் சரிசமம். ஆனால் பெண் வந்து உஷ்ணத்தின் தன்மை இருக்கும். அவள் வந்து போட்டோன்னே டப்பு டப்புன்னு உடையக்கூடியது. அவள் உடம்பு உஷ்ணமா, அதாவது கண்ணாடி வளையல் போட்டோன்னே டப்புன்னு உடஞ்சிருச்சுன்னா அது கையில குத்திரும் அந்த மாதிரி. அதனால வெப்பம் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் உள்ள உடம்புகளுக்கு அந்த கண்ணாடி வளையல் மேட்ச் ஆகாது. அதனால இந்த சைடு உள்ளவங்க அந்தந்த பங்க்சுவாலிட்டிக்கு அந்த அந்த கலாச்சாரத்துக்காக அதை வந்து பயன்படுத்திட்டு அதை விட்டுருவாங்களொஞ்சி நிரந்தரமா போடுற தன்மை இல்லை. அதுக்காக அவங்ககிட்ட லட்சுமி இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ஆமா.
ஏன்னா அது உடஞ்சிக்கிட்டே இருந்தா அது அவசகுணமாக இருக்கும். நல்ல காரியம் அந்த மாதிரி இருக்கும்போது உடையும் தன்மை இருந்தால் அது நம்மளுடைய இதை வந்து குலைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கலாச்சார இதை மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா அப்போ அது அவசகுணமாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காக நம்ம வந்து அந்த இதை ஏன் இது உடையுதுன்னா அவங்க உடம்பு வந்து நம்ம தென் தமிழகம் ஃபுல்லாக உஷ்ண பூமியாக இருப்பதினால் நம்மளுக்கு அந்த உஷ்ணம் வந்து அந்த மனிதர்கள் உடம்புல அதை தாக்குவதனால இந்த கண்ணாடி வந்து அவங்க உடம்புல வந்து ரொம்ப நேரம் நிற்காது, ரொம்ப நாள் நிற்காது, டப்பு டப்புன்னு வெடிக்கிற தன்மைகள் இருப்பதனால் அவங்களுக்கு வந்து அந்த இதை எஃபெக்ட் காமிக்குது.
உஷ்ணத்தன்மை.
அதனால அந்த சைடு உள்ளவங்க கண்ணாடி வளையலுடைய அளவு கம்மியாக இருக்குது. அதுக்கு மாற்றாக தான் கண்ணாடிக்கு ஈக்குவலாக தங்கத்தை போடுறாங்க.
ஆனாலும் நம்ம கண்ணாடி வளையல் பயன்பாட்டிலே தான் வச்சிருக்கோம்.
ஆமா,
நல்ல நல்ல விசேஷங்கள் அப்படின்னும் போது வளைகாப்புன்னும் போது கை நிறைய வளையல் போட்டு அந்த சத்தத்தோடயே தான் இருப்பாங்க.
இருப்பாங்க. அது வளகாப்புங்கிற அந்த 9ஆம் மாசத்துல அதை போடுறது உண்டு. ஆனா மற்ற நேரத்தில் வந்து அந்த கண்ணாடி வளையல் வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு, வளகாப்புக்கு, இதுல அது மாதிரி சுமங்கலி பூஜைக்கு வளையல் வச்சு கொடுக்கறது இதெல்லாமே முக்கிய பங்காக உண்டு. ஆனா இது மட்டும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. நிரந்தரமா போடுறது வந்து அவங்க தங்க வளையல் அணிவதில் அவ்வளவு அக்கறை காட்டுவாங்க, கண்ணாடி வளையல் அவ்வளவு அக்கறை காட்ட மாட்டாங்க.
காட்ட மாட்டாங்க.
அதுதான் இங்க ரீசன். இதை வைத்து நம்ம வந்து வீட்டில் எந்த பக்கம் கண்ணாடி வளையலை வைத்து புழங்கலாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
வெய். நிச்சயமா. அப்ப எந்த இடத்துல வைக்கலாமா? ஒரு ஷெல்ஃப் வச்சிருக்கேன். இப்பெல்லாம் வந்து கண்ணாடி அப்படிங்கறத வந்து நிறைய இன்ஸ்டா பேஜஸ்ல பார்க்க முடியுது. என் ரூம்ல இந்த இடத்துல வந்து எவ்வளவு கண்ணாடி வளையல் வச்சிருக்கேன் பாருங்க, மேட்சிங் மேட்சிங்கா நான் எடுத்துக்கிட்டு போட்டுக்குவேன் அப்படின்ட்டு சில செலிபிரிட்டிஸ் காமிக்கும் போது பாக்குறவங்களுக்கும் அது ஆசையா இருக்கு, நாமளும் வச்சுக்கலாமே, இதே மாதிரி ஒரு ஷெல்ஃப் வாங்கி கண்ணாடி வளையல அடுக்கி வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வருது. அப்ப எந்த திசையில வைக்கலாம், இல்ல எந்த செவர்ல வைக்கலாம் அப்படிங்கறத சொன்னீங்கன்னா எல்லாரும் அந்த இடத்துல வந்து அவங்களோட வார்ட்ரோபோ இல்லைன்னா அந்த மேக்கப் ஐட்டம்ஸையோ வச்சுக்குவாங்க.
நம்மளுக்கு தெற்கு பக்கம் வந்து உஷ்ணம் நிறைந்த பகுதி, செவ்வாய் உடையுதல் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தெற்கு பக்கம் வந்து கண்ணாடி வளையல வைப்பது சரியாக இருக்காது.
ம். ம்.
தெற்கு சைடு வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. நம்ம வந்து வடக்கு சைடு வந்து நம்மளுக்கு உஷ்ணத்தினுடைய அளவு கம்மி, அதனால வடக்கு பக்கத்தில் கண்ணாடி வளையல்கள் அலங்காரத்துக்கு நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும்.
ம். இப்போ இதை எப்படி மேம் நம்ம எடுத்துக்கலாம்? வடக்கு செவுத்துல வைக்கலாமா இல்ல வடக்க பார்த்து வைக்கணும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம்?
வடக்கு செவுத்துல வைக்கணும்.
வடக்குல இருக்கிற செவுத்துல வைக்கணும்.
ஆமா, தெற்க பார்த்து இருக்கும்.
ம். ஆனா அது தெக்க பார்த்து இருக்கும்.
தெற்க பார்த்து இருக்கிறத விட வடக்கு தான் அங்கே வைப்ரேட் ஆகும்.
ம்.
அதாவது பார்வைகள் கண்ணாடிக்கு கிடையாதுங்க.
ம். கிடையாது. ம்.
அதனால நம்மளுக்கு வந்து தெற்கு செவத்துல வைக்கக்கூடாது.
ம்.
தெற்கு செவத்தில் வந்து அங்கே ஃபுல்லாக அந்த இது ஹீட் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் அதிகமாக இருப்பதினால் அதனாலதான் நம்ம தென் தமிழகத்தில் செவ்வாய் காரகத்துவம் அதிகமா இருக்கு. எதுக்குன்னா சண்டை, போட்டி, பொறாமை, அதுதான் அங்க ஒரு வாய் சண்டைகள் எல்லாமே அங்க அதிகமா இருக்கிறதுனால நம்ம அந்த பக்கத்தில் உள்ளவங்க வளையல் அதிகமா போடுறது இல்லைங்கிறது இது ஒரு ரீசன். வடக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறது மூலக்காரர்கள் அவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி மூளையால் வேலை செய்பவர்கள். அவங்க வந்து வடக்கு சைடு. அப்போ நம்ம வீட்டில் வடக்கு சைடு வந்து வடக்கு சைடா செவுத்துல கண்ணாடி வளையல வைத்து நம்ம போட்டுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம். புழக்கத்துல வச்சுக்கலாம்.
நீங்க போடும்போது கூட வடக்கு நோக்கி இருந்து தான் போடணும் கண்ணாடி வளையலை.
ம். வடக்க பார்த்த மாதிரி.
ஆமா, வடக்க பார்த்த மாதிரி இருந்து போடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
அதனால கண்ணாடி வளையல் வடக்க நோக்கி இருக்கிறது, வடக்க பார்த்து போடுறது அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
வடமேற்கு பகுதியிலும் வைக்கலாம். அதே மாதிரி வடக்கு வடமேற்கு பகுதியில வச்சு நம்ம வந்து கண்ணாடி வளையல் போடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
வடக்கு வட மேற்கு பகுதியில நம்ம வந்து வச்சுக்கலாம்.
முதலெல்லாம் வைக்கலாம்.
மேற்கு வேண்டாம். மேற்கு.
மேற்கு வந்து என்னன்னா, மேற்கு போடலாம். மேற்கும் நம்மளுக்கு மகாலட்சுமி அம்சத்துக்குள்ள மேற்கு, வடமேற்கு, வடக்கு இந்த மூலை தான்.
ம்.
இந்த சைடு எல்லாம் தொடக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா சூரியனுடைய நெருப்பு அந்த சார்ந்த பகுதி, கிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு அந்த பகுதியை நம்ம எடுக்காமல் வடக்கு, வடமேற்கு, மேற்கு இந்த மாதிரி இடத்த எடுத்து நம்ம போடுறது நல்லா இருக்கும்.
கிழக்கு. வடகிழக்கு, மேற்கு அந்த இடத்துல நம்ம வந்து இதுக்கப்புறம் யாராவது நம்மளுடைய அந்த வார்ட்ரோப் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா வந்து வார்ட்ரோப்னு சொல்றதை விட இந்த ஆக்சசரிஸ் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க, பார்க்கறதுக்கும் அழகா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்த திசைகளை செலக்ட் பண்ணிக்கலாம்.
போட்டு.
வடக்கு, வடமேற்கு, மேற்கு.
ஆமா, இது வந்து அலங்கார பொருட்கள் எல்லாமே நம்ம வடக்கு திசையில் வைப்பதுதான் சிறப்பாக இருக்கும்.
மேற்கு வடக்கு திசையில வச்சு எடுத்து யூஸ் பண்றது.
எடுக்கிறது. ஏன்னா நம்ம புதன் காரகத்துவம், புதன் வந்து
ம். ம்.
கையெல்லாம் குறிப்பது புதன் தான்.
ம்.
அப்பங்கும்போது நம்ம புதன் கையில் அணியக்கூடிய எல்லா பொருட்களுமே நம்ம வடக்கு பக்கத்தில் வைப்பது சிறப்பாக இருக்கும். அதுவும் வடக்கு தான். அது அது அந்த கான்செப்ட் படியும் நமக்கு வடக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸான இதுதான். அதே சமயம் நம்மளுடைய மக்களுடைய பரிமாற்றமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மக்கள் உடைகள், அந்த அவங்க போடுற அணிகலன்களை வைத்து நம்ம திசைகளை தேர்ந்தெடுத்துடலாம்.
ம். ம்.
அப்போ அதுவும் நம்மளுக்கு வடக்கு திசைகள் தான் அமையுது. அதாவது ஹிந்திக்காரங்க, தெலுங்காரங்க எல்லாமே நம்மளுக்கு தென் தமிழகத்துக்கு வடக்கு போக அதுதான் நல்லா இருக்கும்.
ம். வடக்குல தான் இருப்பாங்க.
அவங்க தான் அலங்கார பிரியர்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு அந்த வடக்கு திசை வந்து அலங்காரத்துக்கு சூட்டபிளானது. உங்க அலங்காரம் நிரந்தரமா நிக்கணும், நல்லா நிக்கணும், நீங்க போட்ட அலங்காரம் அப்படியே நிக்கணும்னா வடக்கு திசையை நோக்கி, அதாவது தெற்க நின்று வடக்கு திசையை நோக்கி நீங்க அலங்காரம் பண்ணும்போது உங்களுக்கு அலங்காரம் நல்லா பிளஸ்டா, நல்லா பவர்ஃபுல்லா தெரியும். உங்க அலங்காரம் வெளியில பாக்குறவங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
ஈஸியா கான்டாக்ட், எல்லாருமே உங்களை வந்து ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால அந்த மாதிரி பண்ணலாம்.
நிறைய பேர் இப்போ வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாங்க, டெலிவிஷன்ல ஒர்க் பண்றாங்க. அவங்களுடைய இந்த ஆக்சசரி செட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அழகா ஷோ ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதை வடக்குல வச்சுட்டு அங்க உட்காந்து அவங்க மேக்கப் பண்ணிட்டு வெளில போகும்போது அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் வர்றதுக்கான இருப்பு சக்தி நிறைய இருக்கும்.
வடக்கு இதுதான் பெஸ்ட்டு, நிறைய இருக்கும்.
இவ்வளோ யூடியூப் பண்றாங்க நிறைய பேர், எல்லாரும் அழகழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, நல்ல அக்சசரிஸ் போட்டுக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்க கூட இதை பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுடைய சஜஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஸோ இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா சிம்பிளா கண்ணாடி வளையல் அப்படின்னு தான் ஆரம்பிச்சோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எந்த இடத்துல வச்சு பயன்படுத்தலாங்கிறது வரைக்கும் நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.